இந்தியாவின் பாதுகாப்பு துறையில் வரலாற்றிலேயே மிகப்பெரிய ஒப்பந்தங்களாக கருதப்படும் ஜெர்மனியின் நீர்மூழ்கி கப்பல்கள் மற்றும் பிரான்சின் ரஃபேல் போர் விமானங்கள் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் தற்பொழுது இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளன. 2025-26 நிதியாண்டு முடிவடையும் மார்ச் 31க்குள் இந்த மெகா ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் வாய்ப்பு அதிகம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஜெர்மன் அதிபரின் இந்திய வருகையின் போது சுமார் 65 கோடி ரூபாய் மதிப்பிலான 6 நீர்மூழ்கி கப்பல்களை உருவாக்கும் ப்ராஜெக்ட் 75I குறித்த அறிவிப்பு வெளியாகும் என தகவல்கள் தெரிவித்திருக்கின்றன. பாதுகாப்பு துறைக்கான மூலதன செலவினங்களை மத்திய அரசு தொடர்ந்து அதிகரித்து வரும் நிலையில் இந்த ஒப்பந்தங்கள் இந்திய கடற்படை மற்றும் விமானப்படையின் வலிமையை உலக தரத்திற்கு உயர்த்தும். மும்பையின் மசகான் டாக் நிறுவனம் ஜெர்மனியின் தைஸ் குரூப் நிறுவனத்துடன் இணைந்து இந்த நீர்மூழ்கி கப்பல்களை தயாரிக்க உள்ளது. இதில் முக்கிய அம்சமாக ஏர் இண்டிபெண்டன்ட் ப்ரொபல்ஷன் தொழில்நுட்பம் இடம்பெறுகின்றது. இது நீர்மூழ்கி கப்பல்கள் நீண்ட காலம் நீருக்கடியில் தங்கி எதிரிகளை தாக்க உதவும். இந்திய பெருங்கடலில் அதிகரித்து வரும் சவால்களை சமாளிக்க இத்தகைய நவீன கப்பல்கள் அவசியம். ஏற்கனவே பிரான்சுடன் இணைந்து ஸ்கார்பியன் நீர்மூழ்கி கப்பல்களை தயாரித்த அனுபவம் மசகான் டாக்கிற்கு இருப்பதால் இந்த புதிய திட்டம் வெற்றிகரமாக நிறைவேறும் என நம்பப்படுகின்றது. இதற்கிடையில் இந்திய விமானப்படைக்கு 114 போர் விமானங்கள் தேவைப்படும் MRFA திட்டத்திலும் முன்னேற்றம் ஏற்படுத்தியுள்ளது. அடுத்த மாதம் பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான் இந்தியா வருகை தரும் பொழுது ரஃபேல் போர் விமானங்கள் தொடர்பான ஒப்பந்தம் கையெழுத்தாகும் வாய்ப்பும் உள்ளது. ஏற்கனவே 36 ரஃபேல் விமானங்கள் படையில் உள்ள நிலையில் கூடுதல் விமானங்கள் இணைவது இந்திய வான்வெளி பாதுகாப்பை மேலும் வலுப்படுத்தும். மேலும் பிரான்ஸ் நிறுவனம் தனது ரஃபேல் தயாரிப்பு வரிசையை இந்தியாவிலேயே அமைக்க ஆர்வம் காட்டி வருகின்றது. இது மேக் இன் இந்தியா திட்டத்திற்கு பெரிய ஊக்கமாக அமையும். பாதுகாப்பு துறையில் தற்சார்பு கொள்கையின் அடிப்படையில் இன்ஜின்கள் தயாரிப்பது சவாலாக இருந்து வந்தது. இதனை முறியடிக்க பிரான்சின் சாஃப்ரான் நிறுவனத்தின் இணைந்து 5வது தலைமுறையினர் போர் விமானங்களுக்காக இன்ஜின்களை உருவாக்கும் பேச்சுவார்த்தைகளும் நடைபெற்று வருகின்றன. நீர்மூழ்கி கப்பல்கள், போர் விமானங்கள், இன்ஜின்கள் அனைத்தும் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்படுவதால் இந்தியாவில் வலுவான பாதுகாப்பு சூழல் உருவாகுகிறது. இது எதிர்காலத்தில் ப்ராஜெக்ட் 76 போன்ற முழுமையான உள்நாட்டு நீர்மூழ்கி கப்பல்கள் திட்டங்களும் அடித்தளமாக அமையும். அமெரிக்காவுடனான பாதுகாப்பு உறவுகள் இருந்தாலும் நீர்மூழ்கி கப்பல் போன்ற ரகசிய தொழில்நுட்பங்களை பகிர்வதில் ஐரோப்பிய நாடுகளை இந்தியாவின் நம்பகத்தன்மையான கூட்டாளியாக உள்ளன. அமெரிக்கா பல கட்டுப்பாட்டுகளை விதித்தாலும் இந்தியா தனது தேடலை ஜெர்மனி மற்றும் பிரான்ஸ் பக்கம் திருப்பியுள்ளது. ரஷ்யாவிடம் இருந்து வாங்கப்பட்ட பழைய போர் கப்பல்கள், நீர்மூழ்கி கப்பல்கள் ஓய்வு பெறும் நிலையில் புதிய ஒப்பந்தங்கள் காலத்தின் தேவைப்படுகின்றன. கொச்சின், மசகான் டாக் போன்ற கப்பல் கட்டும் தளங்கள் அதிகம் ஆர்டர்களை பெறுவது நாட்டின் பொருளாதாரத்திற்கும் வலு சேர்க்கும். இறுதியாக இந்தியா எடுத்து வரும் இந்த அதிரடி நடவடிக்கைகள் உலக நாடுகளுக்கும் தெளிவான செய்தியை தெரிவித்திருக்கின்றன. இந்தியா தனது எல்லைகளை பாதுகாப்பதில் எந்த சமரசமும் செய்யாது என்பதையே 8 முதல் 10 மில்லியன் டாலர் மதிப்பிலான இந்த ஒப்பந்தங்கள் காட்டுகின்றன. INS Vikrant போர் கப்பலுக்கு பிறகு INS Arihant அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்கள் மற்றும் புதிய டீசல் நீர்மூழ்கி கப்பல்கள் இந்தியாவை கடற்படை வல்லரசாக மாற்றும். பாதுகாப்பு துறையில் பொதுத்துறை மற்றும் தனியார் நிறுவனங்கள் இணைந்து செயல்படும் போது இந்தியா எதிர்காலத்தில் ராணுவ தளவாடங்களின் ஏற்றுமதி மையமாகவும் உருவெடுக்கும். மேலும் இதுபோன்ற உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.